சில வழக்குகளில் நிர்வாக சிக்கல் இருக்கலாம், விசாரணையில் எதுவும் வந்து அவங்களுக்கு இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் இருக்கலாம். அதனால வந்து அரசு வந்து தலித் மக்களுக்கு எதிராக இல்லை. vengaivayal பிரச்சனையில் யாரையும் காப்பாற்றுகிற முயற்சியில் அரசு ஈடுபடவில்லை. உண்மையான குற்றவாளிகளை,
சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க. ஒரு சின்ன கிராமம், இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு.
இதுல சின்ன கிராமம் பெரிய கிராமங்கிறதல்ல பிரச்சனை.
இல்ல, நீங்க வந்து இதுல வந்து சொல்றீங்களே, அதுதானே.
அரசு எதிராக இல்லை, அரசு எதிராக இல்லை. அரசுக்கு தலித்துகளுக்கு விரோதமாக செயல்பட வேண்டிய தேவை இல்லை. உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கட்டும், பொறுமையா பேச. அதுல என்ன அவசரம்? ஏதாவது காலக்கெடு ஏதாவது இருக்கா?
அவசரம் தானேங்க இது ஒரு முக்கியமான நீங்களே வந்து
அதாவது புலனாய்வுல வந்து அதிகாரிகளுக்கு இருக்கிற தேக்கம், அதற்கான தேக்கத்திற்கான காரணம் என்னவென்று நமக்கு தெரியல.
வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழக அரசு தலித் மக்களுக்கு எதிராக இல்லை, உண்மை. நமது தமிழக அரசு சிறுபான்மையினருக்கும் தலித் மக்களுக்கும் எதிரான அரசு இல்லை, இது சத்தியம். அன்னைக்கு திருமாவளவன் சார் என்ன சொன்னீங்க? குற்றவாளிகளை வந்து மெதுவா கண்டுபிடிக்கட்டும், ஆஹ் அதாவது வந்து அவசரம், என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. vengaivayal மக்கள் ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு வருஷம் ஆனிவர்சரி கொண்டாடிட்டு மூணாவது வருஷம் நம் தமிழக அரசினுடைய செயல்பாடுகளை பாராட்டி பெரிய பேனர் வச்சு கொண்டாடினதுக்கு அப்புறம் கோர்ட்டு சொல்லி இப்பதான் போய் நம்முடைய சிபிசிஐடி வந்து அவங்களுடைய அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல அவங்க கொடுத்த குற்றப்ப குற்றப்பத்திரிகையில எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, இதை வந்து நீதிமன்றம் ஏற்கக்கூடாது, இன்னும் வந்து எங்களுக்கு டைம் வேணும், அதாவது சிபிஐக்கு நாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்களே வந்து தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் தமிழகத்தின் சிறப்பு துறையையும் நீங்க வந்து நம்ப மாட்டேங்கிறீங்க. நீங்க நம்பாட்டி மக்களாகிய நாங்கள் எப்படி நம்புவோம்? அப்ப நாங்கள் நம்ப மாட்டோம். நம்மளே நம்முடைய தமிழக அரசை நம்பாட்டினா பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்தா நம்புவாங்க? இல்ல தமிழ்நாட்டினுடைய காவல்துறையும் அந்த அரசும் வந்து இவ்வளவு சிறப்பா செயல்படுதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. நீங்க யாருக்கு வந்து உண்மையா இருக்கிறீங்க? ஒரு உங்களுடைய ஓனருக்கா, இல்லாட்டின்னா மக்களுக்கா? மக்கள் தான் இதை வந்து புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு வந்து வெறும் ஒரு அறிக்கை மட்டும் விட்டுருக்கீங்க. ஆனா அந்த மக்களுக்கு மேல உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்திருந்தா அன்னைக்கே நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஆளை வந்து சீக்கிரமா கண்டுபிடிங்கன்னு சொல்லி இந்த அரசை வந்து துரிதப்படுத்தணும். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க அன்னைக்கு, என்ன அவசரம், மெதுவா கண்டுபிடிக்கட்டும்னு சொல்லி. மெதுவா எப்படி பல வருஷம் கழிச்சா அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, நூறு ஆண்டு கடந்து கூட நீங்க இன்னும் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருங்க, இன்னும் நீங்க விசாரணை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கணும், உண்மையான தலைவர், தலித்து மக்களின் தலைவர்னு சொல்ற நீங்க, என்னுடைய மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டுட்டாங்க, இது வந்து உடனே வந்து நம்முடைய த தமிழக அரசோ இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ சேர்ந்து இந்த ஒரு ஈன செயலை செஞ்சவங்களை உடனே கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க நின்றுக்கணும். ஆனா அன்னைக்கு வந்து நம்ம அரசு மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டாடிட்டு இன்னைக்கு அதவே நீங்க திருப்பி போட்டு இந்த பிரச்சனை எப்படி கொண்டு வரீங்கன்னா, அதாவது நம்ம தம்பி ஞானசேகரன் வந்து எப்படி வந்து நம்ம பாதுகாப்பா வச்சிருந்தோமோ அது வரைக்கும் இப்ப ரெண்டு வருஷமா வச்சுட்டு இப்ப மறுபடியும் வந்து அப்பாவி பிள்ளைகள் அவங்கள வந்து இப்ப குறை சொல்ற மாதிரி கொண்டு வந்தீங்க. இந்த ரெண்டு வருஷத்தை எப்படியோ ஓட்டிட்டீங்க. ஆனா இப்ப வந்து ஓட்ட முடியல அப்படின்னு சொல்லவும் இப்ப அந்த பிள்ளைகள் மேல நீங்க பழிய போடுறீங்களா, இல்ல உண்மையிலேயே அவங்க செஞ்சாங்களா அப்படின்னு தெரியல. இதை வந்து அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னோட கட்சியில சேரணும்னாலே வந்து ஒரு ஏழு எட்டு கேஸாவது வந்து அவங்க மேல இருக்கணும்னு சொல்லி. அது சின்ன சின்ன கேஸா இருந்தா கூட பரவாயில்ல, இது செஞ்சது எவ்வளவு ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு தலைவர் வந்து மக்களை நல்வழிப்படுத்தணும், அது மாதிரி இல்லை. இன்னொரு வேணா நான் ஒண்ணு சொல்றேன், பேசாம நம்முடைய சிறுபான்மையினரும் தலித் மக்களும் தலைவர் நீங்களும் சேர்ந்து ஒரு நம்ம தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைப்போம். நம் இன மக்கள் இனிமேல் என்ன தவறு செஞ்சாலும் அவங்கள தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க பாட்டு ஏதாவது செஞ்சுட்டு ஏதாவது அடிச்சு மல்லு கட்டிட்டு என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், ஏன்னா அவங்க வாழ்க்கை தானே வீணா போகுது. அதனால தயவு செய்து தமிழக அரசுக்கு உங்களுடைய சார்பா நீங்களும் கோரிக்கை வைங்க. வச்சு எங்களுடைய இன மக்கள் இனிமேல் எந்த தவறு செஞ்சாலும் எங்க பிள்ளைகளை நீங்க தண்டிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை சட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தி விட்டுருங்க.